தூத்துக்குடி என் நிலைய தொழிலாளர்கள் கடந்த இருபத்தோரு நாட்களாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்எல்சி அறமநிலைய ஊழலுக்கு இணையான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் அதை அமுல்படுத்த மறுத்து நிர்வாகம் தடை பெற்றிருக்கிறது ஆறாண்டு காலமாக என்எல்சி ஊதியம் அமல்படுத்தப்படுவோம் என்று காத்திருந்த தொழிலாளர்களுக்கு ஏமாற்றம் இஞ்சிய நிலையில் வெறும் வழியின்றி இருபத்தி ஓரு நாட்களாக வேலத்தில் ஈடுபட்டு வருகிறோம் ஏழு சுற்று பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னும் நிர்வாகம் சுமூக தீர்வு ஏற்படுத்துவதற்கு பதிலாக தேவையற்ற கருத்துக்களை கூறி பேச்சுவார்த்தையை தசி பெறுகிறது தொழிலாளருடைய ஒற்றை கோரிக்கையான ஊதியம் சம்பந்தமாக எந்த அறிவிப்பும் வெளியிடாமல் தொழிலாளர்களை ஆத்திரம் ஊட்டும் நடவடிக்கையில் நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது என்டிபிஎல் தொழிலாளர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு கடமை உணர்வோடு இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம் எனவே என்டிபிஎல் நிர்வாகம் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு முன்வந்து ஆரோக்கியமான தீர்வுகளை முன்னெடுத்து நியாயமான ஊதிய உயர்வு வழங்கி சுமூக தீர்ப்பு தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் இல்லை என்றால் இந்த மேல்நிறுத்தம் தொடரும் ஏற்கனவே ஐநூறு மகாவாட் மின்சார உற்பத்தியை முற்றிலுமாக முடங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அழகும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது எனவே நிர்வாகம் பேச்சுவார்த்தையை சுமமாக முடித்தால் உடனடியாக தொழிலாளர்கள் பணிக்கு திரும்பி செயல்படாமல் இருக்கக்கூடிய அந்த அழகை மீட்டெடுக்கவும் மின்சார உற்பத்தியை முழு குரளவில் கொண்டு வரவும் தயாராக உள்ளோம் எனவே பேச்சுவார்த்தையை தீர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நிர்வாகத்துக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து தேவையான ஊதிய உயர்வை வழங்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பேச்சுவார்த்தை நேற்றைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது ஒரு துரசோசமான நிகழ்வாகும் எனவே நிர்வாகம் ஒரு தீர்வோடு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்